ஓம் சாந்தி. bk Surajbhai அவர்களின் தாரணை வகுப்பு, மே 28, 2025. சங்கமயுகம் எனும் இந்த உயர்ந்த காலகட்டத்தில் சுயம் பகவான் நமக்கு உதவி புரிகின்றார், உறுதுணை புரிகின்றார். குழந்தைகளே, மனதின் அனைத்து சுமைகளையும் என்னிடம் கொடுத்துவிட்டு நீங்கள் லேசாகிவிடுங்கள் என்கின்றார். மேலும் ஓர் அழகான விஷயத்தை கூறியிருக்கிறார். எந்த தந்தை முழு உலகின் சுமைகளையும் தூக்கி சுமப்பவரோ அவர் தனது குழந்தைகளின் சுமைகளை சுமக்க மாட்டாரா? நமது அன்பான தந்தையின் சக்திகளின் மீது நம்பிக்கை வைப்போம். அவரது வாக்குறுதியின் மீது நம்பிக்கை வைப்போம். உண்மையான மனதோடு நம் மனதின் சுமைகளை அவரிடம் ஒப்படைத்து விடுவோம். சமர்ப்பண தன்மையில் மனதின் அனைத்து பதற்றங்களையும், மனதின் அனைத்து சுமைகளையும், வாழ்க்கையின் அனைத்து பிரச்சனைகளையும் அவரிடம் ஒப்படைத்துவிட்டு கவலையற்றவராகி வாழ்க்கையை வாழ்வோம். இதுவே ரகசியமாகும். பலர் என்ன செய்கிறார்கள் என்றால், வாழ்க்கையின் பிரச்சனைகளை பாபாவிடம் ஒப்படைக்கிறார்கள், ஆனாலும் கவலைப்படுகிறார்கள். சுமைகளை தந்தையிடம் ஒப்படைத்த பின்பும் மனதை பாரமாகவே வைத்துக் கொள்கிறார்கள். அவ்வாறு செய்தால் பிரச்சனைகள் விலகுவதில்லை. ஏனென்றால் ரகசியம் என்னவென்றால், எப்போது நாம் பிரச்சனைகளையும் சுமைகளையும் பாபாவிடம் முழுவதுமாக மனதார ஒப்படைத்துவிட்டு மனதை லேசாக்குவோமோ, கவலையற்றவராக ஆவோமோ, அப்போதுதான் பாபாவின் சக்திகள் மற்றும் அவரது தூண்டுதல்களையும் நம்மால் கேட்ச் செய்ய முடியும். அப்போதுதான் நமது வாழ்க்கை பிரச்சனைகளிலிருந்து விடுபட முடியும். நமது மனம் பிரச்சனைகளிலேயே மூழ்கியிருக்கும் என்றால் பாபா கொடுக்கும் டச்சிங் நமக்கு கிடைக்கப் பெறாது. அதனால் தீர்வு கிடைக்கப் பெறுவதில்லை. எனவே குழந்தைகளே, உங்களது சுமைகளை என்னிடம் ஒப்படைத்துவிட்டு நீங்கள் கவலையற்ற ராஜாவாகிவிடுங்கள். என்னிடம் கவலைகளை ஒப்படைத்துவிட்டு நீங்கள் பெருமிதத்தை எடுத்துக்கொள்ளுங்கள் என்று தந்தை கூறியிருப்பதை நாம் கடைபிடிக்க வேண்டும். அனைத்திலும் பெரிய பெருமிதம் என்னவென்றால், யார் எனக்கு உறுதுணையாக இருக்கின்றார், என்னுடனேயே இருப்பதற்கான வாக்குறுதியை எனக்கு அளித்தவர் யார், யார் எனது பிரச்சனைகளை அழிக்க வந்திருக்கிறார், யார் எனது தலை மீது குடைநிழலாக ஆகியிருக்கின்றார், யார் எனது கையை பிடித்து வழிகாட்டுகின்றார், வழிநடத்துகின்றார், இவற்றை அழகாக அனுபவம் செய்தபடி கவலையற்ற ராஜாவாகி விடுவோம். இங்கு யார் கவலையற்ற ராஜாவாக இருப்பார்களோ அவர்களே ஜென்ம ஜென்மங்களுக்கு ராஜாவாக ஆவார்கள். ஏனென்றால் யார் கவலையற்றவரோ அவரே மிகுந்த சக்தி வாய்ந்தவராவார். யார் கவலைகளுக்கு ஆட்பட்டு இருக்கிறார்களோ, பயத்துக்கு ஆட்பட்டு இருப்பார்களோ, அவர்கள் மனதால் மிகுந்த பலவீனமானவர்களாவார்கள். எங்களுக்கு எதிர்காலத்தில் எதுவும் தேவையில்லை, தற்காலத்தின் சுகமே போதும் என்று நினைப்பவர்கள் கூட மனதில் இருக்கும் சுமைகளை தந்தையிடம் ஒப்படைத்தால்தான் நிகழ்காலத்திலும் சுகத்தை அனுபவிக்க முடியும். எனவே வாருங்கள், டிராமாவின் ஞானத்தை நினைவு செய்து தன்னைத்தான் லேசாக்கிக் கொள்வோம். மிகுந்த லேசானவர்களாக ஆகிவிடுவோம். பாபாவின் கரத்தை பற்றி கொண்டு சர்வசக்திவானை துணைவராக்கி காட்டின் ராஜாவாகிய சிங்கத்தை போன்று இந்த கலியுக காட்டில் உலா வருவோம். இது மிகுந்த அழகான மனநிலையாகும். எனவே இன்று முழு நாளும் பயிற்சி செய்வோம். நான் கவலையற்ற ராஜா ஆவேன். மேலும் மனதில் ஏதாவது சுமை இருக்கிறது என்றால், நீங்கள் ஒரு முறையில் கவலையற்றவராக ஆக முடியவில்லை என்றால் மீண்டும் மீண்டும் காட்சிப்படுத்தி பார்ப்போம். முன்னிலையில் பாப்தாதா இருக்கிறார். என் மனதின் அனைத்து சுமைகளையும் மூட்டை முடிச்சு கட்டி பாபாவிடம் ஒப்படைக்கின்றேன். எடுத்துக்கொள்ளுங்கள் பாபா என்கிறோம். பாபா கூறுகிறார், குழந்தாய், உனது அனைத்து கவலைகளையும் நான் எடுத்துக்கொண்டு விட்டேன். நீ கவலையற்றவனாகிவிடு. நேரத்திற்கு நான் இவை அனைத்தையும் சரி செய்து விடுவேன் என்கிறார். மீண்டும் மீண்டும் இந்த பயிற்சியை மேற்கொள்வோம். கூடவே மற்றொரு பயிற்சியும் செய்வோம். நான் மாஸ்டர் சர்வசக்திவானாவேன். அதாவது நான் மிகுந்த சக்தி வாய்ந்தவனாவேன். என்னுடன் சுயம் பகவான் இருக்கின்றார். நானே கவலையற்றவனாக இல்லை என்றால் இவ்வுலகில் யார்தான் கவலையற்றவராக இருக்க முடியும்? இப்படிப்பட்ட அனுபவத்தால் முழு நாளும் ஆனந்தத்தில் கழிப்போம். ஓம் சாந்தி.